வணக்கம் ஆகாஷவாணி மாநில செய்திகள் வாசிப்பவர் பானுமதி மேற்காசியாவில் அமைதியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதில் இந்தியாவும் குவைத்தும் சிறப்பாக பணியாற்றுவதாக பிரதமர் திரு மோடி தெரிவித்துள்ளார் ஐம்பத்தி ஐந்தாவது சரக்கு சேவை வரிக்குழு கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் தற்போது நடைபெறுகிறது முதலாவது சர்வதேச தியான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது கிராமப்புற மக்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளார் மும்பையில் நடைபெறும் வெஸ்டர்ன் இண்டியா ஸ்லாம் ஸ்குவாஷ் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதியில் இந்தியாவின் வீர் சோட்ராணி இன்று களமிறங்குகிறார் இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இன்று குவைத் சென்றாா் குவைத் புறப்படும் முன்னர் அவர் வெளியிட்ட செய்தியில் தமது இந்த பயணம் இரு நாடுகளுக்கு இடையிலான வரலாற்று சிறப்புமிக்க தொடர்புகளை வலுப்படுத்தும் என கூறியுள்ளார் வர்த்தகம் எரிசக்தி ஒத்துழைப்பு மட்டுமல்லாமல் மேற்காசியாவில் அமைதி பாதுகாப்பு ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதில் இந்தியாவும் குவைத்தும் சிறப்பாக பணியாற்றுவதாக தெரிவித்தார் குவைத் அரசர் ஷேக் அல் ஷபாவுடனான சந்திப்பை தாம் எதிர்நோக்கியுள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர் இதன் மூலம் இருநாட்டு மக்களின் நலன் சார்ந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றார் வர்த்தகம் கல்வி பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்து இரு தலைவர்களும் உள்ளனர் கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு விநியோகத்தில் இந்தியாவின் மிக முக்கிய பங்கு நாடாக குவைத் விளங்கும் நிலையில் பிரதமரின் இந்த பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது தமது குவைத் பயணத்தின் ஒரு பகுதியாக இன்று மாலை அங்குள்ள இந்திய வம்சாவளியினரை சந்திக்கும் பிரதமர் அரேபியன் கல்ஃப் கோப்பை தொடக்க நிகழ்விலும் பங்கேற்கிறாா் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஐம்பத்தி ஐந்தாவது சரக்கு சேவை வரி குழு கூட்டம் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மரில் தற்போது நடைபெறுகிறது ஆயுள் காப்பீடு மற்றும் சுகாதார காப்பீட்டு பிரீமியங்களுக்கான சரக்கு சேவை வரியை குறைப்பது குறித்து இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்படுகிறது ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடுகளுக்கான சரக்கு சேவை வரி விவகாரங்களை முழுமையாக ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட பதிமூன்று பேர் கொண்ட அமைச்சர்கள் குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் இதற்கான வரி விகிதங்களை மாற்றியமைப்பது குறித்து இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்படுகிறது மேலும் உயர்தர கை கடிகாரங்கள் காலணிகள் உள்ளிட்டவற்றிற்கான வரியை அதிகரிப்பது விமான எரிபொருளை சரக்கு சேவை வரி வரம்பிற்குள் கொண்டுவருவது குறித்தும் ஆலோசிக்கப்படுகிறது முதலாவது சர்வதேச தியான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது இந்நாளையொட்டி பிரதமர் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட செய்தியில் தனி மனித மற்றும் சமூக அமைதி நல்லிணக்கத்திற்கு தியானம் மிகச்சிறந்த வழியாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார் மக்கள் தங்களின் ஆக்கப்பூர்வமான தனித்திறன்களை வெளிக்கொணர தியானம் மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார் ஆரோக்கியமான அமைதியான மனநிலையை உறுதி செய்யும் சர்வதேச தியான தினத்திற்கான பல்வேறு முன்னெடுப்புகளை இந்தியா மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது சர்வதேச அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்கு தியானம் என்ற கருப்பொருளுடன் ஒட்டி உலகம் முழுவதும் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றுள்ளனர் மலேரியா மற்றும் அது சார்ந்த நோய்களை கட்டுப்படுத்துவதில் இந்தியா வளர்ச்சி வளர்ச்சியடைந்துள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் பாராட்டு தெரிவித்துள்ளது குறிப்பாக நாட்டின் தொலைதூர கிராமங்களில் சுகாதார பணியாளர்கள் பெண்களின் முனைப்பான பங்களிப்புடன் இது சாத்தியமானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியாவை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த நாடாக மேம்படுத்த பிரதமர் திரு நரேந்திர மோடி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் முன்னாள் படை வீரர்களுக்கு ஒய்வூதியம் உள்ளிட்ட குறைகளை நிவர்த்தி செய்யும் ஸ்பார்ஷ் சிறப்பு முகாமை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர் ராணுவம் மற்றும் ராணுவ வீரர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் திட்டங்களை மத்திய அரசு தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாக கூறினார் நாட்டின் விடுதலைக்கு வேலூர் சிப்பாய் புரட்சி முக்கிய காரணமாக அமைந்ததை சுட்டிக்காட்டிய ஆளுநர் இம்மாவட்டத்தில் உள்ள ராணுவப்பேட்டை கிராமத்தில் அனைவரும் நாட்டிற்காக பணியாற்றி வருவது குறித்து பெருமிதம் அறிக்கை தமிழகத்தில் கிராமப்புற மக்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கான பல்வேறு திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளாா் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மற்றும் திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர் குடிநீர் மின்சாரம் சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஊரகப் பகுதிகளில் நிறைவேற்றப்பட்டு வருவதாக தெரிவித்தார் அரசின் நலத்திட்டங்களை மக்கள் முறையாக பயன்படுத்தி பயனடைய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார் ஒகேனக்கல் இரண்டாம் கட்ட கூட்டுக்குடிநீர் திட்டப் பணிகள் வரும் ஜூன் மாதம் தொடங்கப்படும் என மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார் தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் பேரூராட்சியில் அறிவுசார் மையத்தை இன்று திறந்து வைத்து பேசிய அவர் இதன் மூலம் தர்மபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் வேலூர் மாவட்ட எல்லைப் பகுதிகளில் வாழும் மக்களுக்கு தூய்மையான குடிநீர் விநியோகம் உறுதி செய்யப்படும் என்றார்

y dar மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஒத்தக்கடை இடையே மெட்ரோ ரயில் திட்டம் தொடர்பான ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருவதாக இதன் திட்ட இயக்குநர் திரு அர்ஜுனன் தெரிவித்துள்ளார் மதுரை மெட்ரோ வந்து திருமங்கலம் வரைக்கும் மொத்தம் கோடியே வந்து நம்ம ப்ராஜெக்ட் காஸ்ட் இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து போயிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் போயிட்டு இருக்கு அவங்க அதை பரிசீலனை வச்சிருக்காங்க அதுக்கு முன்னாடியே அந்த சிக்கலான இடங்களை பார்த்து அதை வந்து மற்ற ஸ்டேக் ஹோல்டர்ஸ் ரயில்வே அவங்களோட பேசி ரெடி பண்ணி ப்ராஜெக்ட் சாங்ஷன் ஆகும் போது காலதாபதம் சீக்கிரமாக வழிவகு நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையைச் சேர்ந்த மூன்று மீனவர்களை இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்கியதில் அவர்கள் படுகாயங்களுடன் வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் எமது செய்தியாளர் நாகை மாவட்டம் கோடியக்கரையில் இருந்து அக்கிரேட்டை பகுதியை சேர்ந்த மூன்று மீனவர்கள் அதிகாலையில் கோடியக்கரைக்கு தென் மீன்பிடித்து விட்டனர் அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்கரைகளும் மீனவர்கள் படகினை வழிமறித்து அவர்களை கத்தி மற்றும் கட்டையால் தாக்கி விடுனா பிடித்து மீன்கள் மற்றும் ஜிபிஎஸ் கருவி வலைகள் உள்ளிட்ட மூன்று லட்சம் மதிப்பான மீன்முடிப் பொருட்களை பறித்து அங்கிருந்து தப்பி சென்றனர் இந்த நிலையில் வெட்டுக்காயங்களுடன் மூன்று மீனவர்களும் கோடியக்கரை கடற்கரைக்கு வந்து சேர்ந்தனர் இதையடுத்து சக மீனவர்கள் அவர்களை வேதாரணம் அரசு மருத்துவமனை சேர்த்தனர் இலங்கை கடற்கரைகள் தாக்கி மீனவர்கள் காயமடைந்த சம்பவம் அந்த பகுதியில் மீனவர்களிடம் அச்சத்தினை ஏற்படுத்தியுள்ளது நாகையில் செல்வன் ஜபராஜ் விடுமுறை தினத்தை ஒட்டி கொடைக்கானலில் சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கொடைக்கானலில் வார விடுமுறையின் காரணமாக தமிழகம் மட்டுமின்றி கேரளா ஆந்திரா கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநில சுற்றுலா பயணிகளின் வருகை சற்று அதிகரித்து காணப்படுகிறது மலைப்பகுதியில் மிதமான வெப்பத்துடன் கூடிய குளுமையான சூழல் நிலவுவதால் இந்த இதமான காலநிலையை அனுவித்துவாறு மோயர் சதுக்கம் பயன்மர சோலை பில்லர் ராக் குணா கொகை உள்ளிட்ட பல்வேறு சுற்றுலா தலங்களை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றன மேலும் நட்சத்திர வடிவிலான ஏரியில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி மேற்கொண்டும் மகிழ்ந்து வருகின்றன திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி தேனி கும்பக்கரை அருவியில் சுற்றுலாப் பயணிகளுக்கு இன்று முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது இதுகுறித்து எமது செய்தியாளர் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக கடந்த பதிமூன்றாம் தேதி பெரியகுளம் அருகே உள்ள சுற்றுலா தலமான கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்தது தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியதால் அங்கு சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியாத சூழ்நிலை உருவானது இதனால் பாதுகாப்பு கருதி அருவிக்கு செல்லவும் அருவியில் குளிக்கவும் வனத்துறையினர் தடை விதித்தனர் இந்நிலையில் தற்போது வெள்ள நீர் முழுமையாக வடிந்து தண்ணீர் சீராக விழுவதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இன்று காலை முதல் வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனா் தேனியிலிருந்து ராஜ்குமார் அரியலூர் மாவட்டத்தில் ஏற்றுமதி பொருட்கள் வர்த்தகம் மற்றும் சிறந்த உற்பத்தி நிறுவனங்களை கண்டறிவதற்கு தேவையான தகவல்களை மாவட்ட தொழில் மையம் சிறப்பாக வழங்கி வருவதாக ஆட்சித்தலைவர் திரு ரத்னசாமி தெரிவித்துள்ளார் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கடன் பெறுவதற்கான ஆண்டு வருமான உச்சவரம்பு மூன்று லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதால் இவ்வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் கேட்டுக் கொண்டுள்ளார் திருப்பூர் மாவட்ட விவசாயிகள் குறைதீர்நாள் கூட்டம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ளதாக ஆட்சித்தலைவர் திரு கிருஷ்ணராஜ் கூறியுள்ளார் வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தது இதையடுத்து சென்னை கடலூர் நாகை பாம்பன் உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாளை முதல் நான்கு நாட்களுக்கு தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது மும்பையில் நடைபெறும் வெஸ்டர்ன் இண்டியா ஸ்லாம் ஸ்குவாஷ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதி ஆட்டத்தில் இன்று இந்தியாவின் வீர் சோட்ரானி மலேசியாவின் அமிஷன் ராஜ் சந்திரானையும் மகளிர் ஒற்றையர் அரையிறுதியில் ஆகாங்ஷா எகிப்தின் ஜனானாவையும் எதிர்கொள்கின்றனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மேற்காசியாவில் அமைதியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதில் இந்தியாவும் குவைத்தும் சிறப்பாக பணியாற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளாா் ஜெய் ஐம்பத்தி ஐந்தாவது சரக்கு சேவை வரி குழு கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் தற்போது நடைபெறுகிறது முதலாவது சர்வதேச தியான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது கிராமப்புற மக்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளார் மும்பையில் நடைபெறும் வெஸ்டர்ன் இண்டியா ஸ்லாம் ஸ்குவாஷ் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதியில் இந்தியாவின் வீர் சோட்ராணி இன்று களமிறங்குகிறார் இந்தியறிக்கை முடிவடைந்தது